ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்கிட்ட ஒரு பத்து விடுகதை இருக்கு. அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க.
விடுகதை ஒன்று. மலையில் பிறந்து வெயிலில் காயுது, அது என்ன? உங்களுக்கான டைம். பதில் காளான். விடுகதை இரண்டு. என்னை கீழே போட்டால் நான் உடைந்து விடுவேன், என்னை பார்த்து சிரித்தால் நானும் சிரிப்பேன். நான் யார்? இதற்கான பதில் கண்ணாடி. விடுகதை மூன்று. மலைகள் இருக்கு ஆனால் கற்கள் இல்லை, ஆறுகள் இருக்கு ஆனால் தண்ணீர் இல்லை, நகரம் இருக்கு ஆனால் கட்டிடம் இல்லை. நான் யார்? இதற்கான பதில் மேப். விடுகதை நான்கு. நீண்ட உடம்புக்காரன், நெடுந்தூர பயணக்காரன், அவன் யார்? இதற்கான பதில் ரயில். விடுகதை ஐந்து. பிறக்கும் போது வாலுண்டு, இறக்கும் போது வால் இல்லை, அது என்ன? இதற்கான பதில் தவளை. விடுகதை ஆறு. சட்டையை கலட்டியவன் புது சட்டை தான் போடுவான், அவன் யார்? இதற்கான பதில் பாம்பு. விடுகதை ஏழு. மரத்துக்கு மரம் தாவுவான், குரங்கு அல்ல, பட்டை போட்டிருப்பான், சாமியும் அல்ல, அவன் யார்? இதற்கான பதில்தான் அணில். விடுகதை எட்டு. ஒற்றை காலில் ஒய்யாரமாய் ஆடுவான், ஓய்ந்து விட்டால் படுத்து விடுவான், அவன் யார்? இதற்கான பதில் பம்பரம். விடுகதை ஒன்பது. ஊரை சுமந்தபடி உயரத்தில் பறப்பான், அவன் யார்? இதற்கான பதில்தான் விமானம். விடுகதை பத்து. வந்தால் கொண்டாட்டம், வராவிட்டால் திண்டாட்டம், அது என்ன? இதற்கான பதில்தான் மலை. நம் நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க எத்தனை கரெக்டா சொன்னீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம்.